வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் நிறைய பேர் தமிழ்நாடு முழுவதும் இருந்து உங்க ஊர்ல வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் கோயம்புத்தூர், ராமநாதபுரம், திண்டுக்கல், உடுமலைப்பேட்டை, ஈரோட்டில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க, என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். சம்பளத்தை பற்றி சொல்லும்போது ஒரு சின்ன Disclaimer, உங்களுக்கு அந்த நிறுவனம் சொல்ற எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த நிறுவனம் கொடுக்குற சம்பளம் உறுதியாக அந்த நிறுவனம் தருவாங்க. நாங்கள் சம்பளம் பொறுத்து எந்த உறுதிமொழியும் அளிக்க மாட்டோம். பட் எங்கெங்க வேலை இருக்குது அப்படிங்கறத உங்களுக்கு சொல்லிடுவோம். ஜிவிஎஸ் வந்து வேலை வாய்ப்புக்கான ஒரு வழிகாட்டி, அதுவும் நூறு சதவீதம் இலவசமா அதுக்கான தகவலை உங்களுக்கு கொடுத்துருவோம். வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணி விடுறதுக்கும் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்க. கால் சென்டர் சப்போர்ட்டும் இருக்கு. கால் சென்டரோட எண்களும் நம்ம இதுல கொடுத்துருந்தோம். ஜிவிஎஸ்ல பாத்தீங்கன்னா ஆறு ஹெச்ஆர் இருக்காங்க, ரெண்டு ஜிஎம் இருக்காங்க. உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணி விடுறதுக்கு. பட் சம்பளம், வேலை வாய்ப்பு பத்தின தகவல் எல்லாமே நீங்களே பேசி நீங்களே ஃபைனல் பண்ணிக்கணும். கம்பெனியோட கைபேசி எண்ணை உங்க வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சிருவாங்க. வாங்க, என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்கு, என்னென்ன ஊர்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். இது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற வேலை வாய்ப்புகள், திருப்பூர் அல்லாத வேலை வாய்ப்புகள். இப்போ சிக்கந்தர் ஹோம் அப்படிங்கிற நிறுவனத்துல ராமநாதபுரத்துல சமையல் வேலைக்கு இருக்கு. பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம் தருவாங்க சிக்கந்தர் ஹோம். அடுத்து ஏவிஎம் ஃபுட் ப்ராடக்ட்னு சொல்லி இந்த நிறுவனத்துல ஒரு ஐம்பது கிலோ பேக்கு எல்லாம் உள்ள வைக்கிற மாதிரி எடுக்கிற மாதிரி சம்பளம் டெய்லி நானூறு ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. ஏவிஎம் ஃபுட் ப்ராடக்ட்ல ஐம்பது கிலோ பேக்கை தூக்குற மாதிரியான கெப்பாசிட்டி இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். சம்பளம் வந்து ஒரு நாளைக்கு நானூறு ரூபா சம்பளம், பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம் கிடைக்கும். ஏவிஎம் ஃபுட் ப்ராடக்ட் தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. திண்டுக்கல் இருக்கு. நிறைய பேர் திண்டுக்கல்லே வேலை இருந்தா சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு இது. அடுத்து அன்னை உணவகம் ஊட்டியில சமையல் வேலைக்கு பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம். ஊட்டி எஸ்டேட்டுகள்லாம் வேலை வேணும் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சமையல் வேலை கேட்டிருந்தீங்க. இதோ வந்தாச்சு பாருங்க, அன்னை உணவகம் சமையல் வேலைக்கு ஊட்டியில பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம் தருவாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, கோயம்புத்தூர்ல ஒரு பொட்டிக் ஷாப். இந்த அன்வேன்ஷானா அப்படிங்கிற இந்த பொட்டிக் ஷாப்ல சிங்கர் டெய்லர் தெரிஞ்ச ஆண்கள் பெண்கள் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு, சம்பளம் பதி நாலாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க. அடுத்து பாருங்க, முருகேஸ்வரி ஏஜென்சிஸ் இந்த நிறுவனம் புதுக்கோட்டையில சிக்கன் கடையில வேலை வாய்ப்பு. சம்பளம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளம், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வரும். சிக்கன் கடையில வேலை. அடுத்து ராதா ஹோம்னு சொல்லி பெங்களூர்ல சமையல் வேலை. சம்பளம் பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாலாயிரம் தங்குற இடத்தோட. இப்ப நம்ம சொல்றதெல்லாம் தங்குற இடத்தோட. இது பெங்களூர்ல இருக்கிற வேலை. அடுத்து கோயம்புத்தூர்ல ஆனந்த் ஒசரிஸ் டிரைவர் எல்எம்வி தங்குற இடத்தோட. எம்டிக்கு பர்சனல் டிரைவர் கோயம்புத்தூர்ல வேலை. இந்த வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட கோயம்புத்தூர்ல நியர்பைல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து உடுமலைப்பேட்டையில சேஃப் ஜோன் எனர்ஜின்னு சொல்லி ஃப்ரெஷர் கேட்குறாங்க உடுமலைப்பேட்டையில தங்குற இடத்தோட. இது ஒரு சிசிடிவி ஆட்டோமேஷன் நிறுவனம் உடுமலைப்பேட்டையில. சம்பளம் பதினாலாயிரத்துல இருந்து பதினேழாயிரம் சம்பளம் தருவாங்க. அடுத்து லேவண்டர் குளோபல் இந்த நிறுவனம் கோயம்புத்தூர்ல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேட்குறாங்க. பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம். இது ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூமு. இங்க பில் போடுற மாதிரி வேலை வாய்ப்பு. பத்து மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் வேலை லேவண்டர் குளோபல்ல டேட்டா என்ட்ரி ஃபீமேல். அடுத்து சுப்ரீம் மொபைல்ஸ் இந்த நிறுவனத்துல கோயம்புத்தூர்ல டேட்டா என்ட்ரி வேலை வாய்ப்பு பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்து ஈரோட்ல சுப்ரீம் மொபைல்ஸ்ல டேட்டா என்ட்ரி மேல் வேலை வாய்ப்பு பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்து டெல்டா என்டர்பிரைசஸ் சொல்லி கன்னியாகுமரியில மார்க்கெட்டிங் பதினாலாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். இப்ப நம்ம சொன்ன வேலை வாய்ப்பெல்லாம் நீங்க கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. இந்த வீடியோல நம்ம ஊட்டியில வேலை வாய்ப்பு சொல்லியிருக்கோம், கோயம்புத்தூர்ல சொல்லியிருக்கோம், ஈரோட்ல சொல்லியிருக்கோம், புதுக்கோட்டையில சொல்லியிருக்கோம், பெங்களூர்ல சொல்லியிருக்கோம், ஈரோட்ல சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவா தமிழ்நாடு வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னா GVS Jobs Tamil Nadu அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நிறைய வீடியோக்கள் எக்ஸ்க்ளூசிவா தமிழ்நாட்டுக்கு நம்ம போட போறோம். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லயே அந்த சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். மேல ஐ ஐக்கான்லயும் நான் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஜிவிஎஸோடு தொடர்ந்து இருங்க. இந்த யூடியூப் சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தாலும் பண்ணிருங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பட் சம்பளத்தை நீங்க தான் நிறுவனத்துல ஃபைனல் பண்ணிக்கணும். உங்களுக்கு அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா கண்டிப்பா அந்த சம்பளம் கிடைக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா ஜிவிஎஸ் பொறுப்பு இல்லை. ஜிவிஎஸ் எங்கெங்க வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உங்க கைபேசிக்கு இலவசமா கொண்டு வந்து சொல்ற ஒரு வேலை வாய்ப்பு தகவல் மையம் கடந்த பதினாறு வருஷமா. அது மட்டும் இல்லாம ஆறு ஹெச்ஆர் இருக்காங்க. உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்றதுக்கான முழு சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.